Welcome to the Human Expert Tamil. இந்த பிஹேவியர் psychology அப்படிங்கிற ஷோவில் டெய்லி 7 மணிக்கு உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நான் உங்கள் ராஜ்குமார் பாண்டியன், சைக்காலஜிக்கல் கவுன்சிலர். இன்றைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய விதமான நம்மளுடைய ஷோஸில் வந்து நம்ம பார்த்துருப்போம், நிறைய எபிசோட்ஸில் பார்த்துருப்போம். அதாவது இந்த problem சால்விங் ஸ்கில் அப்படிங்கிற விஷயத்த நிறைய நம்ம பேசியிருப்போம். இந்த problem சால்விங் ஸ்கில்னால் என்ன, அதை எவ்வாறு வளர்த்துக்கொள்வது, அது ரொம்ப ஆக்டிவாக நம்ம வந்து அதை செயல்படுத்துவது எப்படி அப்படிங்கிற விஷயத்தில் இன்றைக்கு ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துருமா? Yes. Define the problem first. ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து சால்வ் பண்ணணும்னா முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா, ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். இல்லை இந்த மாதிரி ஒரு செல்ஃபி ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோவில் வந்து உங்களோட ப்ராப்ளத்தை பற்றி ஃபுல்லாக சொல்லுங்கள். அந்த விஷயத்தை திருப்பி கேட்க ஆரம்பிங்க. அப்போ இந்த ப்ராப்ளத்துக்கான ஒரு மார்ஜினை நம்ம கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, ஓ இவ்வளோ தான் பிரச்சனையா, ஸோ இந்த பிரச்சனையை தான் நம்ம பயந்துக்கிட்டு இவ்வளோ நாளாக நம்ம வந்து இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்காமே இருந்தோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்புங்கிறது நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ எப்பொழுது அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே நம்ம வந்து அந்த ப்ராப்ளத்தை சுருக்கிறோமோ, ஸோ இவ்வளவு தான் பிரச்சனை அப்படி தானே சார், ரைட், இதை நம்ம சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் என்பது நம்முடைய மனதிற்குள்ளே வர ஆரம்பிக்கிறது. So first we need to define the problem, the first step. And what is the next step? Yes, the alternative solution and the challenges. What is alternative solution என்பதை நீங்கள் தேடி பாருங்கள். இது வரைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கோம், பெருசாக எந்த எஃபெக்டும் இல்லை, ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் நாம் வந்து நம்மளுடைய ப்ராப்ளத்திற்கு வேறு மாதிரியான என்ன சொல்யூஷனை கொடுக்கலாம் என்று யோசித்து பாருங்கள். ஓகே, அதே நேரத்தில் இப்பொழுது நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய சொல்யூஷன் ஓரளவுக்கு சரியாக வருது அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இதை அடுத்த லார்ஜ் லெவலில் நம்ம எப்படி பண்ணலாம், ஒரு பெரிய லெவலில் பண்ணி இதுக்கான சொல்யூஷனை வந்து பெரிய லெவலில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எப்படி, ஒரு பர்மனெண்ட்டான ஒரு டெம்பரரியான சொல்யூஷன் என்பது இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா ஒரு பர்மனெண்ட்டான சொல்யூஷனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் என்பது எப்படி, அதே மாதிரி இந்த ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னென்ன. ஸோ முதல்ல ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன்லாம் நம்ம எழுதி பார்க்குறோம். எழுதி பார்க்கும்போது அந்த சேலஞ்சஸ்லாம் நமக்கு வந்து கண்ணில் படுதுன்னா அதையும் நீங்கள் எழுதி பார்த்து அதை எப்படி நாம் சரி செய்து கொள்வது அப்படிங்கிற விஷயத்தையும் முயற்சி செய்து பாருங்கள். Okay, this is the second step. What about the third thing? Decision making and the stagnation. உங்களை முடிவு செய்ய விடாமல் எந்த ஒரு மனத்தேக்கம் என்பது உங்களை தடுத்து கொண்டிருப்பது, தடுத்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது உங்களை ஒரு பிரேவாக முடிவெடுக்க விடாமல் வேணாம் வேணாம் இந்த ஒரு விஷயம் இருக்குது அதனால் நம்ம பார்த்து தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயம் என்பது உங்களை தடுத்து வைத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அதுக்கப்புறம் நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்கள். அதையும் நீங்கள் எழுதுங்கள். ஓகே, அதையும் இந்த மாதிரி ஒரு வீடியோவாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு மேக் பண்ணலாம். அதை மேக் பண்ணி திருப்பி நீங்களே அதை வந்து கேட்டு பாருங்கள். ஸோ புதுசாக ஒரு ஐடியா வரும்போது அதை நீங்கள் எழுதுங்கள். அதை வைத்து இப்படி ஒரு problem and what is a trial and error மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், இது எரர் வந்ததுன்னா நாம் அதை வேணாம்னு சொல்லிட்டு வேறு ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் இப்போ இது பண்ணுங்கள். Okay, emotional stagnation and past you. உங்களுடைய உள்ளுணர்வுகளுக்குள் இருக்கக்கூடிய எமோஷ்னல் ஸ்டாக்னேஷன் என்ன, அந்த உணர்வுகள் ஓரியன்டான ஒரு தேக்க நிலை என்பது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. எந்த ஒரு உணர்வு என்பது இது வரைக்கும் எனக்கு வந்து தைரியமே இல்லை, அப்போ எனக்கு உள்ள ஒரு பய உணர்வு இருக்குது, இந்த பய உணர்வு தான் என்னை வந்து என்ன பண்ணி வச்சிருக்கு, தேக்கி வச்சிருக்கு. ஓகே, ஒரு தேக்க நிலையை வந்து என்னுடைய வாழ்க்கையில் கொடுப்பதுங்கிறது இந்த பய உணர்வு தான். And what about your past you?
அந்த கடந்த காலத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆளாக நீங்கள் இருந்திருக்கிறீர்கள், இந்த தேக்க உணர்வின் மூலமாக கடந்த காலத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கு, எல்லாத்தையும் ஓகே ஓகேன்னு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே நீங்கள் இருந்திருக்கிறீர்களா? அப்போ இதை பிரேக் அவுட் பண்ணி நீங்கள் வந்து வெளியே போகிறது எப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வழி என்பதை நீங்கள் இதெல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணும்பொழுது அந்த ஒரு வழி என்பது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். That is a matter. Okay, communication அந்த பார்டர் லைன். எஸ், இந்த கம்யூனிகேஷனை வளர்த்துக் கொள்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் பார்டர் லைன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது யார் யாரெல்லாம் அந்த பார்டர் லைனை மெயின்டைன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொன்னால், யார் யாரெல்லாம் அடுத்தவர்களுடைய வாழ்க்கைக்காக, அவர்களுடைய சுகத்திற்காக, அவர்களுடைய சந்தோஷத்திற்காக நம்மளுடைய வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணுறாங்கங்கிற ஒரு லிஸ்ட்டை நீங்கள் எடுங்க. யார் யாரெல்லாம் பாசத்தின் மூலமாக வச்சு நம்மளுடைய லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் நம்ம மேலே வந்து கோபத்தையோ வெறுப்பையோ காட்டி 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 வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளோட ஸ்பாயில் பண்ணுறாங்க, வேறு விஷயத்தை நோக்கியே சிந்திக்க விடாமல் யார் யாரெல்லாம் நம்மளை இந்த ஒரு கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருக்குங்கிற விஷயத்தை யோசிங்க. அவர்கள் தான் நம்மளுடைய பரம எதிரிகள். அவங்க அன்பு காட்டினாலும் வெறுப்பு காட்டினாலும் அவர்கள் தான் நம்மளுடைய எதிரிகள். அப்போ அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால், சரியான ஒரு பார்டர் லைனை வைத்திருக்கணும். டேர் டு சே நோ ஒரு புக்கு சொல்லியது இல்லையா, டேர் டு சே நோ அப்படின்னு சொல்லுது, ஆர்ட் ஆஃப் சேயிங் நோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. அந்த புக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து வேணான்னு சொல்கிறது. இந்த பீப்புள் இது மூலமாக நமக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான சொல்யூஷனுங்கிறது இங்கே இருக்க நோ சொன்னால் தான் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் ஒன்றுனா, அப்போ நீங்கள் தலையிடாதீங்க, நீங்கள் வேணாம், நீங்கள் உள்ளே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்டர் லைனை வந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ண ஆரம்பிங்க. That is matter. ஒரு பாச வலையில் ஒருத்தவங்க உங்களை கட்டி இழுத்து அதனாலேயே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்ல விஷயத்தை நம்ம கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது வருகிறதுன்னு சொன்னால், அப்போ அந்த பாச வலையிலிருந்து நம்ம விடுபடுவது எப்படி? How to dare to say no, how dare to say no அப்படிங்கிற விஷயத்தை நாம் கற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியமானது. And communication is very important thing. எந்த ஒரு விஷயங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்களோ, இப்போ நோ சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் இந்த இடத்துல தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதை டீசெண்டாக அவர்கிட்ட வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஜென்டிலாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதுங்கிறது it's very important thing that you need to understand. Okay, அந்த கொலாபரேஷன் அந்த லீடிங், உங்களுடைய பிரச்சனை என்பது எப்படி இருக்கிறதோ அதே போல் இதே மாதிரியான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் வேறு வேறு மாதிரியான திறமையில் இருக்கக்கூடிய ஆட்களை ஒருவேளை நீங்கள் பார்க்கிறீர்கள், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் பொழுது அந்த ஆட்களை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவரோடு சேர்ந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதன் மூலமாக ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுறது, லீகலாக சொல்கிறேன், ஓகே, அந்த மாதிரியான ஒரு லீகலான ஒரு பிஸ்னஸ் பண்ணி நாம் இன்கம்மை வந்து ஜென்ரேட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்கள். அதற்கு நீங்களே வந்து ஒரு லீடிங் பொசிஷன் வருவது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை உங்களை நீங்களே ஒரு லீடராக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வேலையை உங்களுக்குள் நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. எதெல்லாம் லீடர்ஷிப் குவாலிட்டியோ அந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டினா என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய அதுக்கான வீடியோஸ் அப்படிங்கிற நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸை பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை பெறுங்கள். That is what. So அந்த மாதிரி நிறைய விதமான problem சால்விங் ஸ்கில் ஓரியன்டான, நிறைய விதமான பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஓரியன்டான விஷயங்கள் என்பது நம்மளுடைய பிஹேவியர் psychology அப்படிங்கிற ஷோவில் நான் பேசிக்கிட்டு இருக்கோம். டெய்லி 7 மணிக்கு ஸோ தாராளமாக பாருங்கள். இதன் மூலமாக நீங்கள் நிறைய உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான நிறைய டிப்ஸுங்கிறது, ஐடியாஸுங்கிறது psychology மூலமாக நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். That is a matter. So மேலும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் அப்படிங்கிறது தேவைப்படுதுன்னு சொன்னால் ஆன்லைன் கவுன்சிலிங் பண்ணுவதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இதான் எங்கள் நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is what. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what. Bye.